பொய் சொல்லாதே. தலைப்பு. அம்மாவும் அப்பாவும் வீட்டை விட்டு வெளியே புறப்பட்டனர். அவர்களுடைய 5 வயது மகன். நானும் உங்களுடன் வருவேன் என்று அழுது அடம் பிடித்தான். மகனே, நாங்கள் சந்தைக்கு போகிறோம். உன்னால் அவ்வளவு தூரம் நடந்து வரமுடியாது. நீ அழாமல் வீட்டிலேயே சமர்த்தாக இரு. திரும்பி வந்ததும் உனக்கு பிடித்த லட்டு செய்து தருகிறேன் என்றாள் அவன் தாய். மகனும் நான் வீட்டிலேயே இருக்கிறேன் என்றான். சந்தைக்குச் சென்று பொருள்களை வாங்கிக் கொண்டு இருவரும் வீடு திரும்பினார்கள். நம் மகன் சாப்பிடுவதற்கு லட்டு செய் என்றான் கணவன். நான் விளையாட்டுக்குச் சொன்னேன். அதனால் தான் நம் மகன் அடம் பிடிக்காமல் வீட்டிலேயே இருந்தான் என்றாள் அவள். சின்னப் பையனை இப்படி ஏமாற்றலாமா? அவனுக்கு என்ன தெரியும்? பெற்றோர்களாகிய நாம் என்ன செய்கிறோமோ அதை அப்படியே பின்பற்றுவான். நீ இப்பொழுது அவனை ஏமாற்றினால் அவனுக்கு பொய் சொல்லக் கற்றுக் கொடுத்தவள் ஆவாய். எந்த சூழலிலும் எதற்காகவும் பொய் சொல்லக் கூடாது. நாமே பொய் பேசினால் எதிர்காலத்தில் நம் மகன் நல்லவனாக இருக்கமாட்டான் என்றான் கணவன். தன் தவறை உணர்ந்த அவள் மகனுக்காக லட்டு செய்யத் தொடங்கினாள். Subscribe and click bell button, like, share, support me.